வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த காணொலியில் நாம் எந்த தொகுதி பார்க்க போகிறோம் என்றால் வட சென்னை பார்க்க போகிறோம். ஸோ வட சென்னை தொகுதியில் யாரெல்லாம் வேட்பாளர்னு பார்க்கும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி அவருடைய மகன் கலாநிதி வீராசாமி, அதிமுக சார்பாக திரு ராயபுரம் மனோ அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு பால் கனகராஜ், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சகோதரி அமுதினி, அவங்கெல்லாம் 4 பேர் நிற்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜாதகம் ஃபர்ஸ்ட் கலாநிதி வீராசாமி ஒரு சார் வந்து பார்ப்போம். ஸோ இதில் நான் 3 பேரோட ஜாதகத்தை ரிசர்ச் பண்ணேன். Royapuram Mano sir, Paul Kanagaraj sir, Kalanidhi Veerasamy sir. அதில் நம்ம பார்க்கும் பொழுது கலாநிதி வீராசாமி சாரோட ஜாதகம் ஃபர்ஸ்ட். அவர் டேட் ஆஃப் பர்த் வந்து 25/4/1969 சென்னை. ஸோ அவருடைய ஜாதகப்படி பார்க்கும் பொழுது ராசி கட்டணம் ஸ்டாப். ரிஷபை பொறுத்த வரைக்கும் லக்கணத்தில் இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதகங்கள் நாம் பார்க்கும் பொழுது இவருடைய ராசி கட்டம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷ லக்கணம், பூச நட்சத்திரம், கடகராசி. ஸோ இவருடைய லக்கணத்துல புதன் திக்பலம், லக்கணத்துல புதன் திக்பலம், லக்கணத்துல புதன் பலம், லக்கணத்துல சூரியன் உச்சம். ஸோ 2 கிரகம் வந்து இவருக்கு பலமா இருக்கு. சந்திரனும் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் திக்பலம். ஸோ இவருக்கு சூரியன் உச்சம், புதன் திக்பலம், சந்திரன் திக்பலத்துல இருக்கு. செவ்வாய் சொந்த வீட்டுல இருக்கு. அதே மாதிரி 12ஆம் வீட்டுல சுக்கிரன் வந்து உச்சம், லக்கணத்திற்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. கேது வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய சாரம், உச்சம் பெற்ற நட்சத்திரத்தினுடைய சாரம். ராகு பகவான் சனியினுடைய சாரம். சனி பகவான் லக்கணத்தில் நீச்சம். ஆனா அவர் வீடு கொடுத்த கிரகம் சொந்த வீட்டுல இருக்கிறதுனாலையும் லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவதால அங்க நீச்ச பங்கம் ஆகுது. நீங்க இந்த 40 election எல்லாம் பாக்குறவங்கள்ட்ட சொல்றேன், அதாவது 40 வீடியோ பார்த்தவங்களுக்கு சொல்றேன், யாருக்கெல்லாம் நீச்ச பங்கம் ஆகுதோ அவங்கள தான் கண்டினியூஸா நிறைய தடவை தொடர்ச்சியா ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இவர் 2014 2019 ஜெயிச்சாரு. அப்போ தசாபுத்தி பார்க்கும் பொழுது 2019 election டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சூரிய தசையில ராகு புத்தி நடந்தது. ஸோ ராகு இவருக்கு சனியோட நட்சத்திரத்துல இருக்காங்க. ஸோ ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரத்துல இருக்கார். அது இப்போ 2019 வந்து சூரிய தசையில ராகு புத்தி, ராகு பகவான் சனியோட நட்சத்திரத்துல இருக்காரு. சனி பகவானுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதியில இருக்காரு. சனி வந்து இங்க நீச்ச பங்கம் ஆகுது. இப்போ 2024 சந்திர தசையில சந்திர புத்தி நடக்குது. சந்திரன் இவர் ஜாதகத்திற்கு லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் திக்பலம். நீங்க அதை பார்த்திருப்பீங்க. ஸோ மற்ற ஜாதகத்தை பார்க்கும் பொழுது மீண்டும் அது பழைய ஸ்லைடு வரும். ஸோ அது 3வது ஸ்லைடு. மற்ற ஜாதகத்தை பார்க்கும்போது திரு அட்வொகேட் திரு அவர் வந்து ராயபுரம் மனோ சார் வந்து ராமலிங்கம் அட்வொகேட்ன்றவங்க மூலியமா தான் பத்திர பிரமாணம் பண்ணியிருக்காங்க. அதில் கிடைச்ச டேட்டா வச்சு பார்க்கும்போது அவருக்கு ஒரு 3 கிரகம் திக்பலம், சாரி 3 கிரகம் பலம். அதில் சந்திரனும் செவ்வாயும் சனியும் அவருக்கு பலமா இருக்கு. ஆனால் தசாபுத்தியில சந்திரன் செவ்வாய் வரல. அவருக்கு பொன் பாலகணபதி சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஜாதகத்துல ஒரே கிரகம் தான் பலம். ஸோ போட்டி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இவருக்கு தசாபுத்தியில சுபகிரகம் வரல, இவருக்கு தசாபுத்தியில வரதுனால சிம்பிளா இதை வந்து ரொம்ப கான்க்ளூஷன் இல்லை. திரு ராயபுரம் மனோ அவர்களை விட கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு கோச்சாரமும் தசாபுத்தி ஸ்ட்ராங்கா இருக்கிறனால ஸோ இந்த தொகுதியில வெற்றி யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது திரு கலாநிதி வீராசாமி அவர்கள் வட சென்னையில வெற்றி பெறுகிறார் என்பதே நம்முடைய ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக கணிப்பு. ஸோ ரொம்ப சுலபமாக வின் பண்ணிடுவாரு. ஒரு ஹியூஜ் டிஃபரன்ஸ், ஒரு 1 lakh ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பாருன்றது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். பட் இவர் தான் உறுதியாக வெற்றி. ஸோ இந்த சேனலை முரண் இதுதான் என்னுடைய அவருடைய திரு மனோ அவர்களை விட கலாநிதி வீராசாமி சாருக்கு நல்ல அமைப்பு இருக்கு. ஸோ அதனால இவர் வெற்றி பெறுவார் என்பது நம் ஜோதிட கணிப்பு. ஸோ அப்படி ஒரு வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிப்பதில் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் பெருமிதம் கொள்கிறது. ரைட். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கு. ஸோ அடுத்து தொகுதி பார்ப்போம். ஸோ இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வட சென்னையில் உங்களுடைய சப்ஸ்கிரைபர் உங்கள் நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்கள் எந்த கட்சி அரசியல் சார்ந்தவராக இருந்தாலும் சரி இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. திமுக அதிமுக எந்த கட்சியாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் மாதம் உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியஸ் நிறைய வீடியோஸ் வரும். அதை நீங்கள் பார்த்தாலே உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்த்தாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் பற்றி நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க பழைய வீடியோக்களில். அதை பற்றி ஆகஸ்ட்ல வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.